இன்னைக்கு சந்திராயன் ஒன்று ரெண்டு மூணுலாம் போய் சேட்டலைட்ல சேட்டலைட்ல ஏத்திருக்கான், இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் அறிவியல் இன்னும் முழுமையான வளர்ச்சியை அடைய பெறவில்லை. ஏனென்று சொன்னால் பெருமானார் பெறப்படுகிறார்கள். பைத்துல் முகத்திஸ்க்கு இமாமத் செஞ்சுட்டு நபிமாருக்கு எல்லாம் சையீதுல் அன்பியா என்று தெரிவித்து விட்டு அங்கிருந்து செல்கிறார்கள். யாருடன்? ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம், சையீதுல் மலாயிகா, வானலோகத்தின் தலைவர். இவர்கள் சையீதுல் அன்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தலைவர். இரு பெருங்கொண்ட தலைவர்கள் செல்கிறார்கள். போனா வழி உண்ணுமா? வழி உள்ள. முதலாவது வானம் தொட்டவுடன் கேள்வி கேட்கப்பட்டது, யார் வந்திருக்கிறீர்கள் என்று. ஆனா ஜிப்ரைல். மலக்குமார்களுக்கு மத்தியில் கேள்வி, கேட் ஓபன் ஆல, உங்களுடன் யார் வந்திருக்கிறார்? ரசூல் வந்திருக்கிறார் என்று பதிலளித்தவுடன் அப்பொழுதும் கேட் ஓபன் ஆல, அல்லாஹ் உங்களை அந்த நபியை அழைத்து வர சொன்னானா என்று கேட்ட பின்பு, ஆம் அல்லாஹ் அழைத்து வர சொன்னான் என்று சொன்ன பின்பு முதலாவது வானம் திறக்கப்பட்டது. இன்னைக்கு எவனாச்சும் ஒரு சயின்டிஸ்ட் சொல்லியிருக்கானா, மேல போறப்ப யார் வந்திருக்கு, எதற்கு வந்திருக்க, யாராச்சும் சொல்லியிருக்கானா? அப்படி என்று சொன்னால் இன்னும் இந்த விஞ்ஞானம் முதலாவது வானத்தை கூட அடையவில்லை என்பதுதான் அர்த்தம்.